இல்ல, இந்த தேங்காயை உடைக்கிறது, மாங்காயை உடைக்கிறது, 1008 தேங்காய், இதெல்லாம் யாரு கற்றுக் கொடுத்தா, எங்கேருந்து வளர்ந்தது தெரியல. அதனாலதான் இந்த காலத்து பிள்ளைகள் இந்த கேள்விலாம் கேட்டா நமக்கு பதில் சொல்ல தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு சாஸ்திரத்துல 108 தேங்காயை உடைச்சா காரியம் நடக்கும்னு சொல்லியிருக்கா நான் ஒத்துக்கிறேன். எந்த சாஸ்திரத்துலயும் இல்லை. உடனே நீங்க குமுதத்துல இருக்கு, கல்கியில இருக்கு, தீபாவளி மலர்ல இருக்குன்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் எழுதினவர் யாருன்னு நமக்கு புரிய மாட்டேங்கிறது. அதுல எல்லாம் இல்லை. அதே சமயத்துல பரிகாரம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது ஜாதக சாஸ்திரத்துல. எங்க தாத்தா ஜாதகக்காரரா இருந்தார். இந்த பரிகாரம் பண்றது கிழக்காக இந்த விளக்கு ஏத்து, மேற்காக அந்த விளக்கு ஏத்து. விளக்குங்கிறது எல்லா பக்கமும் ஜோதி இருக்கு. அது என்ன கிழக்கா ஏத்துறது மேற்கா ஏத்துறது? விளக்கு ஏற்ற வேண்டும், ஏனெனில் மங்களகரம். அதோடு நிறுத்திக்கணுமே ஒழிய இதுக்கு பரிகாரம் பண்ணு, அதுக்கு போய் சிகப்பு பிளவுஸ் பீஸ் அவருக்கு வாங்கிட்டா அவர் என்ன பிளவுஸ் பீஸ் வச்சு அவர் பண்ணார்? முதல்ல அவர் வச்சுக்கணும். அது நீங்க டெய்லர் பேரையும் எழுதி கொடுக்கணும் அவருக்கு. கடைசியில் பிளவுஸ் பீஸ் நம்ம கைக்கு தான் வரப்போகுது, சும்மா பேருக்கு வாங்கிக்கலாம். அதனால இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம மூட நம்பிக்கையை விட்டுட்டோம்னு வச்சுக்கோ, பக்தி வளரும்.
பொய் தீர்க்கதரிசிகள் அபத்தமானதை தரிசித்து பொய் சாஸ்திரத்தை அவர்களுக்கு சொல்லி, கர்த்தர் உரைக்காதிருந்தும் கர்த்தராகிய ஆண்டவர் உரைத்தார் என்று சொல்லி அவர்களுக்கு சாரமற்ற சாந்தை பூசுகிறார்கள். நீங்கள் இனி அபத்தமானதை தரிசிப்பதும் இல்லை, சாஸ்திரம் பார்ப்பதும் இல்லை. நான் என் ஜனத்தை உங்கள் கைகளுக்கு நீங்கலாக்கி விடுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். elshaddaiministriesindia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.